அன்பர்களுக்கு வணக்கம். தீராத நோய்களும் திசை தெரியாமல் போகும், ஆரோக்கியம் தேடி வரும்ன்றதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். நோய்களோட கோடீஸ்வரனாக வாழ்வதை விட ஆரோக்கியமாக, மகிழ்ச்சியாக, மன நிம்மதியாக வாழ வேணும்னு தான் பல பேர் ஆசைப்படுவாங்க. அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொல்லியிருக்காங்க. ருணம், ரோகம், சத்ரு மூன்றும் இல்லாதவன் நிம்மதியான மனிதன். சின்ன சின்ன ஆன்மீக பரிகாரங்கள் மட்டும் நான் சொல்கிறேன். ரொம்ப எளிமையானது தான். எல்லாத்த விட முக்கியம் கடவுள் மேலே முழுமையான பக்தி. நம்ம என்ன பரிகாரம் செஞ்சாலும் கடவுள் மேலே முழு பக்தியோடு செஞ்சால் மட்டும்தான் எல்லாமே நமக்கு பலனளிக்கும். நம்ம முழு மனசோட எதை செஞ்சாலும் செய்யணும். அப்போ தான் பலன் நமக்கு முழுமையாக கிடைக்கும். இறைவனை நம்பிக்கையுடன் வணங்கினால் நோய்களிலிருந்து முழுவதுமாக விடுபட்டு நல்ல முறையில் வாழலாம். எனவே தான் இன்றைக்கும் கோவில்களில் மக்களின் கூட்டம் அதிகமாக இருக்கிறது. நோய் வந்து விட்டதே என்று அச்சப்படாமல் அதற்குரிய கடவுளை வணங்குவதோடு மருத்துவமனைக்கு சென்று நம்பிக்கையுடன் மருத்துவர்களிடம் ஆலோசனைகளை பின்பற்றினால் நோய்களிலிருந்து நாம் முழுமையாக குணமடையலாம். உடல் நலம் பாதிக்கப்பட்டிருக்கும் பொழுது அதற்கான மருந்துகளை உட்கொள்வதோடு இறை வழிபாடு செய்வதும் உடலிலும் மனதிலும் நேர்மறையான அதிர்வுகளை உண்டாக்கி சீக்கிரமே நோய்களை குணப்படுத்த உதவுகிறது. நோய்கள் வந்த பிறகு அதற்கான மருந்துகளை உட்கொள்வதை விட நோய்களே ஏற்படாமல் தடுத்து கொள்வது சிறந்த வழிமுறை. நெல்லிக்காய் பரிகாரம். நெல்லிக்காய் என்பது இயற்கையிலேயே ஒரு மருத்துவ குணம் மிக்க ஒரு கனி. அது உயிர்காக்கும் கனி. பூஜை அறையில் இருக்கும் நம்முடைய குலதெய்வத்தின் படம் அல்லது இஷ்ட தெய்வத்திற்கு மலை நெல்லிக்காவை நைவேத்தியம் வைத்து வழிபடுதல் வேண்டும். வழிபாடு முடிந்ததும் அந்த மலை நெல்லிக்காவை தெய்வ பிரசாதமாக சாப்பிட்டு வர வேண்டும். குலதெய்வத்தின் அருள் கிடைப்பதோடு மட்டும் அல்லாமல் நோய்களும் சீக்கிரம் குணமடையும். லக்ஷ்மி தேவியின் அருளும் நமக்கு கிடைக்கும். கல்லுப்பு உடலில் தீராத நோய்கள் இருந்தால் அதற்கு மருத்துவரிடம் சென்று அந்த நோய் தீர்வதற்காக சிகிச்சைகளை மேற்கொண்டிருந்தால் அம்மன் வழிபாடு செய்வது மிகவும் நன்மையை கொடுக்கும். அதாவது செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை தினத்தில் மாரியம்மன் கோவிலுக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிவிட்டு கல்லுப்பை கொட்டி வர உடலில் உள்ள நோய்கள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உப்பு கரைவதைப் போலவே உடம்பில் உள்ள நோய்களும் கரைய ஆரம்பித்துவிடும். நம்மோட குலதெய்வ வழிபாடு நம்மளை நோயிலிருந்து காப்பாற்றுங்க.
குலதெய்வத்தை வழிபட்டுட்டு நம்மளோட இஷ்ட தெய்வத்தை வழிபடணும். நம்ம குலதெய்வத்தை வழிபட்டாலே எல்லா இஷ்ட தெய்வங்களும் எல்லா கடவுளும் நம்மளோட குறையை தீர்க்கும். குலதெய்வத்தை விட்டுட்டு நம்ம எல்லா தெய்வத்தையும் கும்பிடுறது அவ்வளோ சிறப்பாக இருக்காது. குலதெய்வத்தை கும்பிடும்போதே மற்ற எல்லா தெய்வங்களும் நமக்கு அருள் புரிய தொடங்கிடுவாங்க. நம்ம குலதெய்வம் நம்மளை காக்கிற தெய்வம் மட்டும் இல்லைங்க, நம்மளோட காவல் தெய்வமும் அவங்க தான். அவங்கக்கிட்ட நம்ம போய் வேண்டிக்கிட்டு வந்தோன்னா மற்ற எல்லா தெய்வத்தோட அருளும் நமக்கு கிடைக்கும். பழனி முருகப்பெருமானை காலை 4 மணி அளவில் பிரம்ம முகூர்த்தத்தில் தரிசனம் செய்தல் வேண்டும். அந்த சமயத்தில் கோவிலுக்கு வருகை தரக்கூடிய பக்தர்களுக்கு சந்தனத்தை பிரசாதமாக கொடுப்பார்கள். அந்த சந்தனத்தை எடுத்து நெற்றியில் இட்டுக்கொள்ளலாம். அதிலிருந்து ஒரு சொட்டு சந்தனத்தை எடுத்து தண்ணீர் கலந்து பருகிவிட வேண்டும். இப்படி செய்தாலும் நம் உடம்பில் நோய் நொடிகள் அண்டாது என்பது காலங்காலமாக வர நம்பிக்கை. சிவபெருமானுக்கு பசும்பால் கொண்டு அபிஷேகம் செய்வதன் மூலம் தோல் வியாதிகளால் பாதிக்கப்பட்டவர்கள் நிவாரணம் பெறலாம். காராம்பசும் பால் கொண்டு சிவனுக்கு அபிஷேகம் செய்து வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்தால் நமக்கு இருக்கும் தோல் வியாதிகள் அனைத்தும் குணமாகும், எல்லா ஸ்கின் டிசீஸும் குணமடையும் என்று சங்ககால நூல்கள் குறிப்பிடுகின்றன. கண் நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் ஞாயிற்றுக்கிழமையில் சூரிய பகவானை வழிபடுவது மிகவும் சிறப்பு. ஞாயிற்றுக்கிழமைகளில் விரதம் இருந்து சிவாலயத்தில் சுவாமியின் வலப்புறத்தில் இருக்கும் சூரிய பகவானை வணங்க வேண்டும். நவகிரக மண்டபத்திலும் வீற்றிருப்பார் சூரிய பகவான். இவருக்கு செந்தாமரை மலர் சூட்டி வழிபடலாம். ஞாயிற்றுக்கிழமை அன்று காலையில் குளித்து முடித்துவிட்டு சூரிய பகவானை வணங்கி சிவாலயம் சென்று சிவபெருமானையும் சூரிய பகவானையும் வணங்கி வந்தால் கண் நோய்கள் குணமடையும். சென்னையில் உள்ளவங்களாக இருந்தால் மாங்காட்டில் இருக்க வெள்ளீஸ்வரர் திருக்கோயில் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண் வியாதி இருந்தால் நிச்சயம் குணமடையும். பல பேருக்கு சிகிச்சை, அறுவை சிகிச்சை வரைக்கும் போனவங்களுக்கெல்லாம் சாதாரணமாகவே ரொம்ப எளிமையான மருந்து மாத்திரை மூலியமாகவே குணமடைஞ்சிருச்சுன்னு சொல்கிறாங்க பக்தர்கள். கண்ணில் பிரச்சனை உள்ளவங்க வெள்ளீஸ்வரர் திருக்கோயிலுக்கு போய் பயனடையலாம். இதெல்லாம் ரொம்ப எளிமையான பரிகாரம். இதுக்கெல்லாம் ஒன்றும் பெருசாக கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம மனதார சுவாமியை எனக்கு ஏன் இந்த நோய்களால் நான் அவஸ்தைப்படுறேன், எனக்கு நீங்கள் குணமடைய செய்யுங்கன்னு சொல்லிட்டு நம்ம மனசார சுவாமியை வேண்டிக்கிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை செஞ்சு நம்ம ஆரோக்கியமான உணவை எடுத்து சுவாமியை வழிபட்டு நல்ல சிகிச்சை பெற்றோம்னாலே நமக்கு எல்லா நோயும் நம்மளை விட்டு போயிடுங்க. மனதார சாமியை கொடுங்க. நம்மளை கடவுளை தவிர வேறு யாருங்க காப்பாற்ற முடியும்? நம்ம வேண்டிக்கும் போதே முழு மனசோட சுவாமியை வேண்டணுன்னா கடவுள் நமக்கு கூடவே இருந்து எல்லாத்துக்கும் பக்கபலமாக இருப்பார்.
பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுவது மட்டும் உதவி இல்லைங்க. அன்பாக ஆறுதலாக பாதிக்கப்பட்டவங்ககிட்ட பேசுறது கூட ஒரு உதவி தான். நம்ம நிச்சயம் செஞ்சு வரணும். வெயில் ரொம்ப கடுமையாக இருக்குது. அதனால் வீட்டு வெளியில் போகிறவங்க, ஏதோ வேலையாக போகிறவங்க நிச்சயம் தண்ணீரும் குடையும் எடுத்துகிட்டு போங்க. அதே போல் நம்ம வீட்டு வாசலில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சிங்கன்னா விலங்குகளும் பறவைகளும் அதை குடிப்பாங்க. நம்மால் செய்ய முடிஞ்ச ஒரு சின்ன விஷயந்தான், நம்ம அதை நிச்சயம் செய்யணும். அடுத்தவங்களுக்கு உதவுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சாலே அது கடவுள் நமக்கு கொடுத்த ஒரு வாய்ப்பாக நினச்சி நம்ம அதை நிச்சயம் செய்யணும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் நன்மைக்கே. நன்றி, வணக்கம்.